நாங்களா திருச்சிலேருந்து வரோண்ணே.
எப்போ வந்தீங்க?
நாங்கள் நேற்று நைட்டே வந்துட்டோம்.
நைட்டே வந்துட்டீங்களா? எங்கே தங்கியிருக்கீங்க?
ஆ, இங்கே தான் தங்கியிருந்தோம்.
இங்கே தானா?
ஆ ஆ சாப்பிட்டோம்.
சாப்பிட்டீங்களா? இதை எங்கே எடுத்துகிட்டு போகிறீங்க?
சும்மா நிழலுக்கு.
நிழலுக்கு
நிழலுக்கா?
ஆ,
எங்கே போய்? இங்கே எல்லா இடமும் வெயிலாக இருக்குது, எங்கே நிழல் இருக்கு?
சும்மா அப்படியே கட்டிக்க வேண்டியதுதான், கட்டிக்க வேண்டியதுதான்.
அப்படியே விரித்து கட்டி கட்டி வேண்டிய கட்டி படுக்க வேண்டியதான்.
ஆ,
ஆ.
அப்படியே கட்டிட்டு படுக்க வேண்டியதானே.
எங்கே இப்போ என்ன மாநாடு தொடங்க போதே?
நான் அப்படியே படுக்க வேண்டியதான். நாலு மணி தானே வராரு, இப்போ போய் படுக்க வேண்டியதான் கொஞ்சம் நேரம்.
ஆ, எங்கே போய் படுப்பீங்க?
இந்த முன்னாடி அவர் சொல்லி படுக்க வேண்டியதான் விரிச்சு போட்டு. வெயில்.
இது இதை மாதிரி அங்கே கட்டுருவீங்களா? இதை மாதிரி
ஆஹா, இதுமாரி இல்லை, அப்படியே இது அப்படியே இறக்க மாதிரி இறக்கி உள்ள படுத்துக்க வேண்டியதான்.
இது உட்கார்றதுக்கு தானே வச்சாங்க.
அப்படியே அப்புறம் என்ன பண்ணுறது, சேர் இல்லை கொடுக்கல, போய் உக்காந்தாச்சு.
ஆ ஆ,
அவ்வளோதான்.
உங்கள் பேர்?
என் பேர்லாம் வேணாண்ணே.
ஏன்
ஆ, கொடு. நீ சொல்லு, எந்த ஊர்?
திருவாரூர்.
எங்கே இருந்து? யார் நண்பர்களாக சேர்ந்து வந்தீங்களா?
ஆமாம்,
இதை எங்கே எடுத்துகிட்டு போகிறீங்க?
இது அங்கே நிழலுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறது.
நிழலுக்கா?
ஆ,
ஏன் சேர்ல இல்லை, எங்கே நிழல்ல தானே இருக்குது.
நான் அங்கே நிழலே இல்லை, வெறும் வெயில் அங்கே, சரியான வெயில்.
ஆ, தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்களா? தண்ணியெல்லாம் கிடச்சிச்சா?
ஆ, தண்ணியெல்லாம் கொடுத்தாங்க, அதெல்லாம் கொடுத்தாங்க.
ஆ ம், சேர் போடாதனால எடுத்துகிட்டு போகிறீங்களா?
இது ஆமாம் ஆமாம்.
இதில் உட்கார முடியல. இப்போ கீழே உட்கார, மண்ணில் உட்காருவாங்களே, கஷ்டமாக இருக்காது வரவங்க?
இங்கே யாருமே உட்காரல, எல்லாம் அங்கே தான் வராங்களாம். கூட்டமெல்லாம் நெருங்கி அங்கே தான் வருது.
ம் ம், சரி.
ஆ.